Praise the Lord. இன்றைக்கு பேசும் வேதம் நம்மோடு கூட எதை குறித்து பேச போகிறது என்று நாம் பார்ப்போமானால், தேவன் நம்மை குறித்து நிறைய காரியங்களை நினைவில் வைத்திருக்கிறாரா, நிறைய காரியங்களை நம்மை குறித்து மறந்துட்டாராம். அப்ப எதை நினைவில் வைத்திருக்கிறார், எதை மறந்துட்டார் என்று நம் வேதத்தை நாம் தியானிப்போமானால், எபிரேயர் 8:12 இயேசு கிறிஸ்து நம்ம செஞ்ச பாவங்கள், மிகுதியான அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் கிருபையினால மன்னிச்சு அவை எல்லாத்தையும் மறந்துட்டாராம். He has forgotten everything, he has deleted everything from his mind. நம்ம என்ன பாவம் செஞ்சோம், அக்கிரமம் செஞ்சோம் அவருக்கு ஞாபகமே இல்லையா, ஏன்னா அவர் எல்லாவற்றையும் மறந்துட்டார் என்று வேதம் சொல்கிறது. அப்ப எதை அவர் சிந்தையில் வைத்திருக்கிறார்? மல்கியா 3:16 வாசிக்கும் போது நம்மளுக்கு என்று ஒரு ஜீவ புஸ்தகம் இருக்கா, நம்ம அதுல என்னது நல்லது செய்றோம், என்னது கெட்டது செய்றோம், கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகள் என்னென்ன கிரியைகள் செய்கிறாங்க, என்ன பேசுறாங்க எல்லாம் வச்சு அதுல பதிவு செஞ்சு அதை ஞாபகம் வச்சிருக்கிறாங்க. What a beautiful verse God has given us today. அப்ப இன்னைக்கு எதெல்லாம் ஆண்டவர் மறந்துடணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாத்தையும் ஆண்டவர் மறந்துட்டாரு. அதனால நம்ம இன்னைக்கு அதை செய்ய தேவையில்லை, இனிமேல் அதை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை. எதெல்லாம் அவர் நினைவுல வச்சுக்கொள்ளணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் இனிமேல் நம்ம செய்யும் போது அதெல்லாம் இது வரைக்கும் செஞ்சதையும் கர்த்தர் பதிவு செஞ்சு அவைகளை எண்ணி அவைகள் பிரகாரமாக நம்மளை ஆசீர்வதிக்க போறார். So let us do good deeds, let us talk good thing and let us receive God's blessings. Amen. Hallelujah.